வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுகிறேன். டெலிவரி முடிஞ்சு குழந்தையோட சந்தோஷமா இருக்கும்போது சில கஷ்டங்களும் வரும். குறிப்பா பிரெஸ்டில் வலி. இந்த பிரெஸ்டில் வலி வந்தா இது பால் கட்டியிருக்கா இல்லை சீழ் பிடிச்சிருக்கா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பால் கட்டுறது அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், பால் வந்து ஒரு மார்பில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூனிட்ஸாக இருக்கும். அந்த சுற்றி ஒரு ஒரு யூனிட், ஒரு ஒரு யூனிட்ல இருந்தும் ஒரு வழி பேசேஜ் வந்து அந்த காம்பில் வந்து நிற்கும். இதில் ஏதாவது ஒரு பேசேஜ் பிளாக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு வந்து அந்த இடம் மட்டும் என்னாகும், பால் ட்ரெயின் ஆகாமல் வீங்கி வலிக்கும். சில சமயத்தில் என்டையர் பிரெஸ்டே வீங்கி வலிக்கிறது உண்டு. அது வந்து ஜென்ரலாக நிறைய ப்ரொடக்ஷன் இருக்கும்போது அந்த மாதிரி ஆகும். இதுவே இன்னொரு கண்டிஷன் இருக்கு, பிரெஸ்டில் சீழ் பிடிக்கிறது. வெறுமனே சீழ் வராம இன்ஃபெக்ஷன் இருந்தா மாஸ்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதுவே சீழா மாறுச்சுன்னா ஆப்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆப்சஸ்க்கும் பால் கட்டினதுக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? ஏன்னா இதுக்கு ட்ரீட்மெண்ட் வேற வேற. பால் கட்டியிருக்குன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வீக்கம் இருக்கும், வலி இருக்கும். ஆனா ஜுரம் இருக்காது, வலியுமே ரொம்ப சிவியரா இருக்காது, அந்த இடத்து மேல ரெட்னஸ் இருக்காது, அதாவது சிகப்பா இருக்காது. இதுவே இன்ஃபெக்ஷன் சீழ் பிடிச்சது அப்படின்னு சொன்னா அந்த ஏரியாவே செவந்து போயிடும், ரொம்ப ஸ்கின் பளபளப்பா ஆயிடும். அந்த ஒரு இடத்துல மட்டும் ஜுரம் குளிர் நடுக்கம் இருக்கும். இப்போ வெறுமனே பால் கட்டுச்சுன்னா நீங்க என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒத்தடம், இப்போ கர்ச்சீஃப் எடுத்துக்கிட்டு சுடுதண்ணியில் நனைச்சி அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒத்தி எடுத்துச்சிங்கன்னா அந்த கட்டின பால் கொஞ்சம் இளகி ஈஸியாக எடுக்க முடியும். அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த இடத்துல எஸ்பெஷலி பால் கொடுக்கும்போதே நீங்கள் அந்த இடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு கட்டியாக இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு அழுத்தி மசாஜ் பண்ணிங்கன்னா அந்த பால் அந்த துவாரம் வழியாக வெளியில் வந்து சரியாயிடும். நீங்கள் பால் கொடுக்கும்போது குழந்தை சப்புது, அப்போ நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா அது ஈஸியாக வெளியில் வந்துடும். குழந்தை சப்பலைனாலுமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வெறுமனே கையால் மசாஜ் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரெஸ்ட் பம்ப் வச்சும் எடுக்கலாம். இதுவே சீழாக இருந்ததுன்னா நீங்கள் பம்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப வலிக்கும், உங்களால் எடுக்க முடியாது. சீழ் இருந்தால் நீங்கள் அந்த பம்பை வச்சு எதுவுமே பண்ணக்கூடாது. அப்போ நீங்கள் உடனே டாக்டர் கிட்ட போகணும். ஆப்சஸ்னா என்ன அறிகுறி சொன்னேன்? அந்த இடத்துல வீக்கம் இருக்கும், வலி இருக்கும், சிகப்பாக இருக்கும், ஜுரம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் டாக்டர் கிட்ட போகணும். அது சீழ் வரலை ஆனால் இன்ஃபெக்ஷன் ஸ்டேஜில் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஆன்டிபயாட்டிக்ஸ் கொடுப்பாங்க, பெயின் கில்லர்ஸ் கொடுப்பாங்க. அதே சீழாக ஆயிடுச்சுன்னா கட்டாயம் அந்த சீழை ஒரு சின்ன நிக் போட்டு அந்த சீழை எடுக்கணும். சீழ் உடம்புல எங்க இருந்தாலும் அது எடுத்து வெளியில வந்தாலொழிய அது சரியாகாது. ஸோ இதை பயப்படாதீங்க.
அந்த ப்ரொசீஜரை வந்து அனஸ்தீசியால பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப வலி இருக்காது. அது பண்ணின புண்ணு ஆறுறதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். அது வரைக்குமே நீங்கள் அந்த சைடு மார்பில் இருந்து தொடர்ந்து பால் கொடுக்கலாம். சரி, இந்த மாதிரி கட்டுறது சீழ் பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து டெலிவரிக்கு பிறகு உங்களுக்கு சரியான பிரெஸ்ட்டை சப்போர்ட் பண்ணக்கூடிய இன்னர்வேர்ஸ், பிரேசியர்ஸ் யூஸ் பண்ணணும். இந்த இன்னர்வேர்ஸ் எல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸில் கிடைக்குது. நீங்கள் கடையில் போயிட்டு உங்களுக்கு ஏற்ற சைஸு, யூஸ்வலாக யூஸ் பண்ணுறதை விட ஒரு சைஸ் பெருசாக வாங்கணும். எஸ்பெஷலி கப் சைஸ் வந்து ஒரு சைஸ் பெருசாக இருக்கணும். அண்ட் அதை வந்து சரியாக போடணும். அந்த பிரெஸ்ட்டு தொங்காமல் கொஞ்சம் தூக்கி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த பிரெஸ்ட் செக்ரீஷன், பால் வர நாளங்கள் வந்து அடைபடாமல் இருக்கும். உங்களுக்கு வலியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காது. இதுவே வந்து எனக்கு நாள் முழுசும் போட்டுட்டு இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இரவில் மட்டும் போடக்கூடிய சாஃப்டான மெட்டீரியலான பிரேசியஸும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.